டயக்னாஸ்டிக் டெஸ்ட் எடுக்கிறதுக்கான step by step instruction. Candidates முதல்ல பண்ண வேண்டியது அவங்களோட கம்ப்யூட்டர் இல்லைன்னா மொபைலில் ஹிஸ்ட்ரி, கேஷ் எல்லாமே கிளியர் பண்ணணும். கம்ப்யூட்டரில் பண்ணுறாங்கன்னா ஹிஸ்ட்ரியில் போயிட்டு இந்த மாதிரி செலக்ட் பண்ணி கிளியர் பண்ணணும். மொபைலில் பண்ணுறாங்கன்னா செட்டிங்ஸில் போயிட்டு ஆப்ஸ் சூஸ் பண்ணிட்டு ஸ்டோரேஜ் யூசேஜ்ன்ற ஆப்ஷனில் போயிட்டு கிளியர் கேஷ் கொடுக்கணும். இது ரெண்டும் பண்ணதுக்கப்புறமா நான் முதல்வன் போர்ட்டலில் அவங்களுக்கான யூசர் நேம், பாஸ்வேர்ட் கரெக்டாக போட்டு லாகின் பண்ணணும். கேப்சா ஒன்று வரும், கேப்சாவையும் கரெக்டாக போட்டு லாகின் பண்ண சொல்லுங்கள். மேண்டேட்ரி கோர்சஸ் ஃபீல்டுக்குள்ளே போனாங்கன்னா கேண்டிடேட்டோட டீட்டெயில்ஸ் பாப்புலேட் ஆகும். அதில் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கன்ஃபர்ம் டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணாக்கா போதும். உள்ளே போன உடனே அவங்களுக்கு diagnostic test, learning materials, mid term test அப்படிங்கிற பல்வேறு ஐக்கன்ஸ் காணப்படும். அதில் ஃபர்ஸ்ட் அவங்க பண்ண வேண்டியது டயக்னாஸ்டிக் டெஸ்டோடைய ரிசெப்டிவ் ஸ்கில்ஸ். வியூ டீட்டெயில்ஸில் கிளிக் பண்ணாங்கன்னா டைரெக்டாக டெஸ்ட்குள்ளே கொண்டு போயிடும். அதில் ஸ்டார்ட் டெஸ்ட் கிளிக் பண்ணாங்கன்னா அவங்களோட டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடும். 37 மார்க்குக்கான டெஸ்ட் இது. 37 கேள்விகள் இருக்கும். ஒன்று ஒன்றா ஆன்சர் பண்ணிட்டே வரணும். எம்சிபி, அதாவது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்படி இல்லைனா drag and drop kind of answers அதுவும் இருக்கும். இது ரெண்டும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்களோட ஸ்கோர் வந்துடும். இந்த ஸ்கோர் வந்ததும் க்ளோஸ் பண்ணிட்டு ஹோம் ஸ்க்ரீனுக்கு போனாங்கன்னா டயக்னாஸ்டிக் ப்ரொடக்டிவ் ஸ்கில்ஸ் பண்ணணும் அடுத்தது. அதில் கிளிக் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். இதில் 3 ரோல் பிளேஸ் இருக்கும். அதில் அவங்க ஒன்று ஒன்றா பண்ணிட்டே வரணும். இந்த ஃபர்ஸ்ட் ரோல் பிளே வீடியோவை வாட்ச் பண்ணுறதுக்கு கிளிக் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அலவ் கேமரா அண்ட் மைக் அப்படின்னு ஒரு ப்ராம்ப்ட் காமிக்கும். அந்த ப்ராம்ப்ட்ல அவங்க கேமரா அலவ் பண்ணலன்னா பரவாயில்ல, மைக் வந்து கண்டிப்பாக பண்ணணும். அண்ட் எல்லாரும் இயர்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணிக்கணும். அந்த வீடியோவை பார்த்து முடிச்ச உடனே பக்கத்தில் ரைட் சைடில் ஒரு ஒயிட் கலர் ரெக்கார்ட் பட்டன் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த ரெக்கார்ட் பட்டன் அழுத்திட்டு 20 செகண்ட்ஸ்குள்ள அந்த வீடியோக்கு கீழே இருக்கிற சென்டென்ஸை பதில் மாதிரி படித்து பதிவு பண்ணணும். அவங்களா எதுவும் பேசணும்னு அவசியம் இல்லை. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா அந்த ரெக்கார்ட் பட்டன் அழுத்திட்டு கீழே இருக்கிற சென்டென்ஸை கரெக்டாக கிளியராக படித்து ரெக்கார்ட் பண்ணாங்கனாலே போதும். அந்த 3 கேள்வி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஃப்ளூவன்சி, ப்ரொனன்சியேஷன், கம்ப்ளீட்னஸ், ஆக்யூரசி அப்படிங்கிற 4 கேட்டகரியில் ஸ்கோர் காமிக்கும் பர்சன்டேஜில். இதுதான் அந்த டெஸ்டோட ஸ்க்ரீன். ஸோ லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து டெஸ்ட், ரைட் சைடில் இருக்கிறது கேண்டிடேட் கேமரா ஆன் பண்ணி டெஸ்ட் எடுக்கிறாங்க. கேமரா இல்லைனாலும் பரவாயில்ல, பேண்ட்வித் அதிகமாக ஆகும் அப்படின்னாக்கா கேமரா இல்லாமல் வெறும் மைக் மட்டும் ஆன் பண்ணிக்க சொல்லுங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக டெஸ்ட் முடிச்சிருக்கோமா அப்படின்றது கன்ஃபார்ம் பண்ணணும்னா திரும்பியும் அதே கேள்வி மேலே கிளிக் பண்ணாங்கன்னா you have already attempted this test அப்படின்னு வந்ததுன்னா முடிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். இதுதான் டயக்னாஸ்டிக் டெஸ்ட் எடுக்கிறதுக்கான விதிமுறைகள். Thank you so much and all the best.